ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ மஹாபாரதம் அத்தியாயம் ஐம்பத்து எட்டு. பாண்டவ சேனாபதி. கோவிந்தன் உபப்ளாவ்யம் வந்து சேர்ந்தான். அஸ்தினாபுரத்தில் நடந்த விஷயங்களை பாண்டவர்களுக்குச் சொன்னான். உண்மையையும் ஹிதத்தையும் சொன்னேன், ஒரு பயனும் இல்லை. இனி நான்காவதும் கடைசியானதுமான தண்ட பிரயோகம் தவிர வேறு வழி இல்லை. சபையில் உள்ள பெரியோர்கள் அனைவரும் சொல்லியும் மூர்க்கனான துரியோதனன் புறக்கணித்து விட்டான். இனி யுத்தத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் தாமதமின்றி செய்ய வேண்டும். குருக்ஷேத்திரம் பெரும் பலிக்கு காத்திருக்கிறது என்றான். புருஷ சிரேஷ்டர்களே, இனி சமாதான ஆசை இல்லை. நம்முடைய சேனையை அணிவகுப்பீர்களாக என்று யுதிஷ்டிரர் தம்பிமார்களுக்கு கட்டளையிட்டார். சேனையை ஏழு பாகமாக பிரித்து அவற்றிற்கு முறையே துருபதன், விராடன், தரு திருஷ்டத்யும்னன், சிகண்டி, சாத்தியகி, சேக்கிதானன், பீமசேனன் ஆகிய ஏழு நாயகர்களை அமைத்தார்கள். பாண்டவ சேனாதிபதியாக யாரை அபிஷேகம் செய்வது என்று ஆலோசித்தார்கள். சகதேவ, இந்த ஏழு பேர்களுள் ஒருவனை பொறுக்கி எடுத்து சேனாதிபதியாக அமைக்க வேண்டும். நெருப்பைப் போல் பகைவர்களை எரிக்கும் பீஷ்மரை தாங்கக்கூடியவனும் எல்லா சேனைகளையும் சந்தர்ப்பத்திற்கு தக்கபடி நடத்த வல்லவனுமான ஒருவன் நமக்கு சேனாபதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய அபிப்பிராயத்தில் இதற்கு யார் தகுந்தவர் என்று யுதிஷ்டர் முதலில் சகதேவனை கேட்டார். அபிப்பிராயங்களை அறிவதற்கு இளையவர்களை முதலில் கேட்டு அதன் பிறகே பெரியோர்களையும் முதிர்ந்தவர்களையும் கேட்பது பழைய வழக்கம். சிறுவர்களுக்கு உற்சாகமும் தன்னம்பிக்கையும் வளர்வதற்கு இதுவே சரியான கிரமம். முதலில் பெரியோர்களை கேட்டால் அதன் பின் மற்றவர்களுக்கு சுதந்திரமாக எதையும் சொல்ல இடம் இருக்காது. ஏதேனும் சொன்னால் அது வினயத்துக்கு பாதகமாகும். ஆனபடியால் தர்மபுத்திரன் சகதேவனை கேட்டான். அஞ்ஞான வாசத்தில் எந்த ராஜாவை அடுத்திருந்தோமோ, எவருடைய நிழலில் நின்று நாம் மறுபடியும் நம்முடைய பாகத்தை கேட்கிறோமோ அந்த விராட ராஜாவையே சேனாதிபதியாக அபிஷேகம் செய்யலாம் என்றான் சகதேவன். நகுலனை கேட்க அவன் சொன்னதாவது: வயதிலும் அறிவிலும் தைரியத்திலும் குலத்திலும் பலத்திலும் சிறந்தவரான துருபத ராஜாவை சேனாதிபதியாக்குவது உச்சிதம் என்று எனக்கு தோன்றுகிறது. பாரத்வாஜரிடமிருந்து அஸ்திரங்கள் கற்றவரும் துரோணரை எதிர்க்க வேண்டுமென்றே அநேக காலமாக காத்திருப்பவர்களும் அரசர்களால் மிக மதிக்கப்பட்டவரும் திரௌபதியின் பிதாவும் நமக்கு பெற்ற பிதாவைப் போல் ஆதாரமாய் இருப்பவருமான துருபதரே நம்முடைய சேனையின் முன்னணியில் நின்று துரோணரையும் பீஷ்மரையும் எதிர்க்கக்கூடியவர் என்றான். பிறகு தர்மபுத்திரர் தனஞ்சயனை கேட்டார்.
இந்திரியங்களை வென்றவரும் துரோணனுடைய முடிவுக்கென்றே தோன்றிய வீரருமான திருஷ்டத்யும்னன் நம்முடைய சேனாபதியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். பரசுராமரை தயங்கச் செய்த பீஷ்மருடைய பாணங்களை தாங்கக்கூடியவன் திருஷ்டத்யும்னனே. துருபதபுத்திரனை தவிர பிதாமகரை எதிர்க்கத் தகுந்தவன் வேறு யாரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவனே இந்த பதவிக்கு தகுதி உடையவன் என்று அர்ஜுனன் சொன்னான். பீமன், அரசரே, அர்ஜுனன் சொன்னது சரியே. ஆயினும் பீஷ்மனுடைய வதத்திற்காகவே உண்டான உண்டானான் என்று சிகண்டியை பற்றி ரிஷிகளும் பெரியோர்களும் சொல்லுகிறார்கள். பரசுராமரைப் போன்ற தேஜஸ் பொருந்திய தோற்றத்தை படைத்த அந்த வீரனை தலைவனாக அமைப்பதே என்னுடைய யோசனை. சிகண்டியை தவிர வேறு எவனும் பீஷ்மனை தோல்வியடைய செய்ய முடியாது என்றான். கேசவனுடைய யோசனை என்ன என்று முடிவாக கேட்டான் யுதிஷ்டிரன். இவர்கள் சொல்லிய யாவருமே தலைமை பதவிக்கு தகுந்தவர்கள். எல்லோருமே துரியோதனையா துரியோதனாதியருக்கு பயத்தை உண்டாக்கக்கூடியவர்கள். ஆயினும் மொத்தத்தில் அர்ஜுனன் சொன்னதை நான் அங்கீகரிக்கிறேன். திருஷ்டத்யும்னனை முழு சேனைக்கும் தலைவனாக அபிஷேகம் செய்யலாம் என்றான் கிருஷ்ணன். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.